உத்திரமேரூர் அரசு ஆண்கள் மேல் நிலைப்பள்ளியில் நூற்றாண்டு விழா. ஒரு கிராமத்தில் ஏழைமையான மாணவன் நன்கு படித்து உயர் பதவிக்கு சென்றால் அவன் பெரிய பணக்காரன் என உத்திரமேரூர் அரசு மேல் நிலைப்பள்ளியின் நூற்றாண்டு விழாவில் எம்.எல். சுந்தர் மாணவர்கள் மத்தியில் உருக்கமாக பேசினார். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூரில் உள்ள அரசு பள்ளி 1921ஆம் ஆண்டு 3 மாணவர்களுடன் திண்ணைப்பள்ளியாக துவங்கப்பட்டது. இன்று 100 ஆண்டுகளை கடந்து மேல்நிலைப் பள்ளியாக திகழ்ந்துள்ளது. இப்பள்ளியின் நூற்றாண்டு விழாவில் பள்ளி தலைமை ஆசிரியர் பாலகிருஷ்ணன் தலைமை தாங்கினார். ஆசிரியர் பாலமுருகன் விழாவை ஒருங்கிணைத்து நடத்தி வைத்தார். உத்திரமேரூர் எம்எல்ஏ சுந்தர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசியதாவது: கல்வி என்பது அனைத்து தரப்பு மக்களுக்கும் முக்கியமானதாகிவிட்டது. மாணவர்களாக இருக்கும் போது பள்ளி வகுப்பறைகளில் படிக்கும் கல்விதான் நம்மை நல்ல நிலைக்கு கொண்டு செல்கிறது. இங்கு படிக்கும் பாடங்கள் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இந்த பள்ளி பருவத்தில் நாம் கவனமாக படித்துவிட்டால் நாம் தான் நம் குடும்பத்திற்கு நம் நாட்டிற்கும் சிறந்தவர்கள் பேசப்படுவார்கள். கருவறையில் நாம் 10 மாதங்கள் கவனமாக காத்து வந்தார். இதேபோல் பள்ளி பருவத்தில் நாம் படிக்கும் வகுப்பறையில் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுக்கும் பாடம்தான் ஒவ்வொரு மாணவனையும் பக்குவத்திற்கு கொண்டு செல்கிறது என்று சிறப்புரையாற்றினார். விழாவில் ஜாக்டோ ஜியோ மாநில தலைவர் தியாகராஜன், வட்டார கல்வி அலுவலர் நாராயணசாமி, மாவட்ட கல்வி அலுவலர் ரகுபதி, உத்திரமேரூர் பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார், பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் இளமதி கோவிந்தராஜ், 1வது வார்டு உறுப்பினர் நா. அறிவழகன், 2வது வார்டு உறுப்பினர் க. வெங்கடேசன், பள்ளி மேலாண்மை குழு தலைவர் மலர்கொடி, தலைமை ஆசிரியர் ஓய்வு ஞானசேகரன், கருணாமூர்த்தி, தெய்வசிகாமணி, லட்சுமி ரத்தினம், தொழிற்கல்வி ஆசிரியர் we. Sekar, Jayam welfare trust Somanathapuram DG Irudayaraj, ஊராட்சி தலைவர், பழைய மாணவர்கள், ஆசிரியர்கள், பெற்றோர்கள், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.